பொறுத்தது போதும், பொங்கி எழு. இதுவரை வெறுத்தது போதும், உண்மையாக இரு அப்படின்னு பல வசனங்கள் பேசலாம். வெறுத்து போச்சு சார் ஒரு காலத்துல எனக்கு வாழ்க்கை. என்ன சார், நான் நம்புறவங்க எல்லாம் வேற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. நானும் பொறுமையா இருந்து பொறுமையா இருந்து என் சுபாவத்தையே நான் மாத்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிட்டேனப்பா. என்னையே மாத்திருவாங்க போல இருக்க. நான் நல்லவனா கெட்டவனான்னு என்னைய நான் ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு வந்துடும் போல இருக்க. அப்படி யோசிச்சு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நரசிம்மருடைய பதில். அந்த நரசிம்மர் உங்களுக்கு நல்ல வாக்கு சொல்றார். உங்களுடைய வாக்கு, நீங்க உங்க குரலை கேட்டுட்டு நரசிம்மர் பதில் சொல்றார். நரசிம்மர் யாரு? நம்ம வாழ்க்கையில நீதியை நிலைநாட்டவும் எதிரிகளை அழிப்பதும் தான் நரசிம்மனுடைய வேலை. நம்பாதவர்களை நம்ப வைப்பதுதான் நரசிம்மனின் வேலை. அப்படிப்பட்ட நரசிம்மனுடைய சப்போர்ட் இப்ப மிதுனத்துக்கு அமைகிறது. மிதுனத்துடைய குரல், என்னுடைய விஷயம் எல்லாமே பிளாங்கா இருக்குங்க. எதை நம்புறது எதை நம்புறதுன்னே எனக்கு தெரியல. எங்க போறது எங்க போகல எங்க போகக்கூடாது தெரியல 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 தெரியல, புரியல புரியல புரியல. இந்த வேர்ட்ஸ் அதிகமாக மிதுனத்தை சுத்தி வருகிறது. காரணம், நீங்க நினைச்ச இந்த உலகத்தை உங்களால பார்க்க முடியல. நாம என்ன செஞ்சாலும் இந்த உலகம் வேறு ஒரு தருணத்தை காட்டுது, வேறு ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்குது. அதனால ரொம்ப மனக்குழப்பத்துக்கு போயிருக்கிற உங்க மனசுல நரசிம்மர் இப்ப அனுகிரகம் பண்றார். நல்ல உதயத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறார். நல்ல, அதாவது உங்க ஃபியூச்சரை முழுமையா மாத்துவதற்காக அவரு உத்தரவு கொடுக்கிறார். நான் பார்த்துக்கிறேன். நரசிம்மர் எப்படி சொல்றாரு? நான் பார்த்துக்கிறேன். மிதுன ராசியில பிறந்த என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் பார்த்துக்கிறேன். என் பிள்ளைகளை நான் கெடுக்க மாட்டேன்னு நரசிம்மர் வாக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட நரசிம்மர் ஒரு வாக்கு கொடுக்கிறாருன்னா உங்களை பெரிய அளவுல பின்னடைவிலிருந்து உங்களை காக்க போறாருன்னு அர்த்தம். உங்களை பெரிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிக்க போறாருன்னு அர்த்தம். பொருளாதார பிரச்சனைகள் தீரப்போதும். இது நரசிம்மருடைய வாக்கு. உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் தீரப்போகுது. கௌரவ பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களை துவம்சம் பண்ணணும், உங்களை எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுடைய எண்ணம் அழிக்கப்படும். உங்களுக்கு விரோதிகள் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும்னு நரசிம்மர் முடிவு பண்ணிட்டார். நீங்க நரசிம்மருடைய பாதத்தை வணங்க வேண்டும்.
அந்த எம்பெருமான் நரசிம்ம அவதாரம் எடுத்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். இது அவர் சொல்றார், நான் சொல்லல. இது நரசிம்மனுடைய வாக்கு. பட்டங்களை இழக்க வேண்டும் என்று நீ நினைத்தாய், இழந்துருவோமோ நினைச்ச, பதவியை இழந்துருவோமோ நினைச்ச mithuna raasi, நீ இழக்க மாட்ட. உனக்கு நான் பதவி கொடுக்க வந்துட்டேன். சித்தர்களை நீ நினைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீ ஒரு பார்க்கக்கூடிய சித்தரை விரைவில் பார்க்க போறீங்க. நிச்சயமா யாரோ ஒரு சித்தரை இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. ஒரு பெரிய வைப்பு உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. இது நரசிம்மருடைய வாக்கு. பண பெட்டகம் கிடைக்க போகுது. சிறு அளவுல ஒரு விஷயத்தை சேர்த்து அதற்கு பிறகு பெரும் முயற்சியில வெற்றி பெறலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா பணத்தை சேவிங்ஸ் பண்ணக்கூடிய எண்ணம் வரும். ஏதாவது சீட்டு போடுறது, நகையை சேர்க்கிறது, இல்லை ஒரு பொருளுக்காக இன்னொரு பொருளை நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொண்டு போகணும்னு நினைக்கிறது, இது எல்லாம் இப்போ உங்க வாழ்க்கையில ஆரம்பிக்க போகுது. பல வெறுப்புகளை எல்லாம் நீங்க மறக்க போறீங்க. பழைய விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்மளை சில பேர் காயப்படுத்திட்டாங்க. காயப்படுத்தினவங்களுக்கு பிறகு கொடுக்கிற தண்டனை மீண்டும் நம்ம அவங்கள காயப்படுத்துறது இல்லை. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல. இந்த எண்ணத்தை இப்ப நாம பதிவு பண்ணிக்கணும் மிதுன ராசிக்காரர்களே. இந்த மிதுனத்தில் பிறந்த உங்களுக்கு நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்காரு. அந்த நரசிம்மர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. நீங்க கவலைப்பட வேணாம். உன்னதமான உயர்வை உங்களுக்கு கொடுக்க போறார். மற்றவங்க எல்லாரும் உங்களை பாராட்டக்கூடிய காலத்தை இப்ப உங்களுக்கு கொடுக்கிறார். உங்ககிட்ட இப்படி ஒரு திறமை இருக்கா, இந்த திறமைய இவ்வளவு நாள் தெரிஞ்சுக்காமையே போயிட்டோமப்பா அப்படின்னு மற்றவங்கெல்லாம் உங்களை பார்த்து சந்தோஷப்பட போறாங்க. யாரெல்லாம் உங்ககிட்ட உதவி கேட்க கூடாதுன்னு ஒதுங்கி இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இப்ப உங்களுக்கு அடிமையா வர போறாங்க. உங்க வீட்டிலிருந்து இந்த குடும்பத்திலிருந்து உங்களை ஒதுக்கி வச்சவங்கெல்லாம் இப்ப உங்களை உயர்த்தி பேச போறாங்க. அது மட்டும் இல்ல மிதுன ராசிக்காரர்களே, தெய்வீக குணம் உங்களுக்கு வருது. என்ன தெய்வீக குணம்னா, போடா அப்படிங்கிறது தான். நான் ஒன்னும் கெட்டு போகல, நான் என்னைக்கும் அழிய மாட்டேன். அதாவது இதுவரைக்கும் மிதுனத்துக்கு ஆஹா போச்சுடா, இனிமே எனக்கு லைஃப் இல்லை அப்படி நினைச்சா கூட இனிமேல் நரசிம்மர் நமக்கு இருக்காரு. கெட்டவன் எவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய வாழ்க்கையை நான் மாத்துவேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். அதனால உங்ககிட்ட கெட்டவர்கள் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்து நல்லவர்களாக மாறுவாங்க. நல்லவர்களுடைய உதவி கிடைக்கும். உங்கள்கிட்ட உங்களை பாராட்டினவர்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். பகையானவர்கள் உங்களை பாராட்டுவார்கள்.
அப்ப நல்ல பதவி கிடைக்க போகுது மிதுன ராசிக்காரர்களே. உயர் ரக யோகம் கிடைக்க போறது மிதுன ராசிக்காரர்களே. உங்க பிள்ளைகளை பத்தி நீங்க நினைச்சிருந்த கனவு உங்களுக்கு நல்ல வரமாக மாறப்போகுது மிதுன ராசிக்காரர்களே. இந்த மிதுன ராசிக்கு இது வரம் கொடுக்கிற நேரம். நரசிம்மர் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க போறார். பயப்படாதீங்க, எங்கேயுமே விழுந்துட மாட்டீங்க, எங்கேயுமே நீங்க சறுக்க மாட்டீங்க. யாராவது ஏதாவது வினை வைத்து விடுவார்களோ என்று நீங்க நினைக்கலாம். அந்த வினை உங்களை கிட்டக்க நெருங்காது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க செய்வனை வைக்க வாய்ப்பு உண்டு. அந்த செய்வினைகளை தகர்த்து உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வர்றது நரசிம்மர் முடிவெடுத்துட்டார். அதனால எந்த செய்வினையும் உங்களை தீண்டாது. நரசிம்மருடைய முடிவு உங்களை பாதுகாப்பாக உங்களை உயர்த்துவதுதான். உங்களை பாதுகாப்பாக உயர்த்துவது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் உங்க வீட்டுல அதிகமாக குங்குளியம்னு சொல்லுவாங்க, அந்த சாம்பிராணி குங்குளியம் போடுங்க. நெருப்புல குங்குளியம் போட்டு உங்க வீடு முழுக்க உங்க வீட்டுல புகை மண்டலமாக மாத்தணும். புதன்கிழமை புதன்கிழமை குங்குளியம் போடுங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் இந்த மிதுன ராசிக்கு ஏற்படும். வெள்ளிக்கிழமையில இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மரை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. லட்சுமி கடாட்சம் உங்க இடத்துல கிடைக்கும். நீங்க தேடிக்கிட்டு இருந்த ஒரு பொருள், ஒரு புகழ், ஒரு பேர் கிடைக்க போகுது. இது நரசிம்மர் கொடுக்க போறார். இது ஏன் வாக்கு இல்லை, நரசிம்மர் வாக்கு. இதுவரைக்கும் உங்களுக்கு அதாவது இது எங்க நடக்க போகுது அப்படி நினைச்ச நமக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்குதுப்பா. இந்த உலகத்துல இந்த அங்கீகாரத்தை கொடுக்கிற அப்படின்னு நரசிம்மர் உத்தரவு கொடுக்கிறார். நீங்க எங்கெல்லாம் சிதைந்திருந்தீங்களோ அங்கெல்லாம் புகழ் பெற போகிறீர்கள். எங்கெல்லாம் கீழே அதாவது என்னால மீண்டு வர முடியாது நினைச்சீங்களோ அந்த இடத்தை உங்களுக்கு நரசிம்மர் உயர்த்த போறார். ஒரு புது சந்தோஷத்தை கொடுக்கிறார், புது யுகத்தை கொடுக்கிறார். வேதனைகளை களைந்து எடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றியை நரசிம்மர் கொடுக்கிறார். இது நரசிம்மருடைய வாக்கு. அந்த வாக்கு கண்டிப்பாக பலிக்கும். நீங்க குங்குளியம் நிறைய போடணும், புதன்கிழமையில போடணும், கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில நரசிம்மரை வழிபாடு பண்ணணும். உங்க வாழ்க்கை மென்மேலும் வளரும். முடிஞ்சதுன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமை புதன்கிழமை பெருமாளை நிறைய சேவிங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள் மிதுன ராசிக்காரர்களே. நரசிம்மர் உங்களுக்கு துணை நிற்க போறார். உங்க கவலைகள் எல்லாம் தீரப்போகிறது. இது ஏன் வாக்கு இல்லை, நரசிம்மர் வாக்கு. நல்லதே நடக்கும்.
sivasri
நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூப் மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.